Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, பரலோகமே உங்களுக்கு bodygaurd. ஆதார வசனம் நாற்பத்தி ஆறு, சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஏழாவது வசனம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். தேவ ஸ்லாக்கியம் பெற்றவர்களே, இந்த சங்கீதத்தில் இரண்டு முறை இந்த வசனம் சொல்லப்பட்டுள்ளது. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஒரு காரியத்தை இரண்டு முறை சொன்னால் அது உறுதிப்படுத்தப்படுகிறது என்பதாகும். இயேசு மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மெய் சொன்னால் பத்தாதா? அவ்வளவு உறுதி. உலக வழக்கை நாம் சொல்லுகிறோம் அல்லவா, பெத்துட்டேன் கரை சேர்க்கணுமே என்று. கர்த்தர் ஒரு நாளும் நம்மை பார்த்து இப்படி சொல்லவே மாட்டார் சலுப்பாக. அதாங்க அவர் கர்த்தர். கல்வாரியிலே அவர் தம்மை முழுமையாக முழு மனதோடு ஒப்பு கொடுத்தார். சகலத்தை சகித்து கொண்டார். நமக்காக நமக்காக நாம் அடைய வேண்டிய ஆக்கினையை அவர் அடைந்தார். எதற்காக? பாதியில் விட்டு விட்டு போகவா? நம்மை முழுமையாக முழுமையாக ஆதரிப்பதற்காக, முழுமையாக பாதுகாப்பதற்காக, முழுமையாக வாழ வைப்பதற்காக. முற்றமுடிய ரட்சிக்க அவர் வல்லவர், முற்றிலும் ஜெயம் கொடுக்கிற தேவன். இதையெல்லாம் நாடி நரம்புகளில் ஏற்றிக்கொள்ளுங்கள். நம்மை அவர் முழு மனதோடு தான், இரக்கத்தோடு, தயவோடு, மன உருக்கத்தோடு தான் கழுவினார் தம் ரத்தத்தினாலே. என்னடா பண்றது, எடுத்துட்டோமே, வர சொல்லிட்டோமே, அப்படி ஒரு நாளும் கிடையாது. மனிதன் மனிதன் மனிதர்களை பார்த்து மனிதர்களோடு இருந்து அதையே பழக்கப்பட்டு போனதுனால் நம்ம கர்த்தரை அதே கண்ணத்தோடு பார் கண்ணோட்டத்தோடு நாம் பார்க்கிறோம். அந்த கண்ணோட்டத்தை மாற்றுங்கள். உன் பாவங்கள் எவ்வளவு சிவேர் என்றிருந்தால் உறைந்த மழையைப் போல வெண்மையாகும். அவைகள் ரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் பஞ்சை போலாகும். ஏசாயா ஒன்று பதினெட்டு சொன்னார் அல்லவா? அப்படி முழுமையாக நான் கழுவுவேன் என்றார். அதற்காகத்தான் அவர் நம்மோடு இருக்கிறார். பிதாவானவர் இப்போது நம்ம இயேசு கிறிஸ்துவுக்குள் பார்க்கிறார். எப்படி பார்க்கிறார்? நீதிமான்களாக பார்க்கிறார். நாம் என்ன நீதி செய்தோம்? ஒரு நீதியும் செய்யவில்லை. இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தோம். அந்த விசுவாசத்தினால் உண்டான நீதியினாலே நாம் அவருக்குள் வந்துவிட்டோம். தெய்வ குடும்பத்திற்குள் வந்துவிட்டோம். செட்டைக்குள் வைத்து கொண்டார். அவருடைய ஆசீர்வாதத்தின் மத்தியில் வைத்து கொண்டார். அவர் பாதுகாப்பின் மத்தியில் வைத்து கொண்டார். எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம்! இதையெல்லாம் நாம் நினைப்பதில்லை. நினைத்து நன்றி சொல்ல வேண்டும். சகல சம்பத்திற்கு நம்மை உரிமையாளர்களாக பார்க்கிறார். நம் பார்வைக்கும் அவர் பார்வைக்கு ஏகப்பட்ட வித்தியாசங்கள் உண்டு. அவர் பார்க்கிறார் என்றால் சும்மா பொழுதுபோக்குக்கு கன்னத்தில் கை வச்சுட்டு பார்க்கறதில்ல. இவைகளை என் பிள்ளைக்கு எப்போது எப்படி கொடுப்பது, இவனை எப்படி மாற்றுவது, இந்த ஆசீர்வாதத்துக்குரியவனாக ஸ்லாக்கியம் பெற்றவனாக எப்படி மாற்றுவது என்பதற்காக காரிய காரியத்திற்காகவே அவர் பார்க்கிறார். இதற்கு நாம் பூமியிலேயும் அவர் பரலோகத்திலும் இருந்தால் காரியம் வாய்க்காது. நம்ம இந்த வெற்றிக்கு நேராக நடத்த முடியாது, வெற்றிக்கு உகந்தவர்களாக உருவாக்க முடியாது என்பதற்காக நம்முள்ளேயே அவன் தங்கிவிட்டார்.
நம்முடைய ஆத்துமாவும் சரீரத்தை தமக்கு வாசஸ்தலமாக ஸ்தாபித்தார். கர்த்தருக்கு ரூபமில்லை. நம்மை தமது ஆலயமாக்கி கொண்டார். நாம் நடமாடும் ஆலயம். தமது கரத்தை முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நம் நெருக்கி வைத்திருக்கிறார். எதற்கு? பாதுகாப்பதற்கு. அவர் கரத்தை தாண்டி வர முடியுமா? அவர் கரத்தை தொட முடியுமா? அன்புக்குரியவர்களே, நீங்கள் தனியாக ஆஃபீஸுக்கு போகலாம், அங்கேயும் நீங்கள் தனியாக வேலை செய்யலாம், தனியாக பிஸ்னஸ் பண்ணலாம். ஒன்றை நினைவில் அப்பிக்கொள்ளுங்கள், நீங்கள் தனியாகத்தான் இருக்கிறீர்கள், ஆனால் தனித்து விடப்படவில்லை. கர்த்தர் உங்கள் உள்ளே இருக்கிறார். ஆலோசனை கொடுக்க நீங்கள் ஒத்துழைத்தால், ஒப்பு கொடுத்தால் உங்கள் சுபாவத்தை தெய்வீக சுபாவமாக மாற்றி சிந்தையாக மாற்றுவதற்காகத்தான் உள்ளே வந்திருக்கிறார். கொடுத்த ஆலோசனை செயல் வடிவம் கொடுக்க, வழி நடத்த, காரியம் வாய்க்க செய்ய அவரே ஆலோசனை கொடுப்பார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு. உங்கள் முன்னால் பின்னால் சுற்றிலும் இருக்கிற எதற்காக? பாதுகாப்பிற்காக, தடைகளை நீக்குவதற்காக, பாதையை செவ்வைப்படுத்துவதற்காக. இதை யோபு எப்படி உணர்ந்து அனுபவித்து சொல்கிறான் பாருங்கள். இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, அதாவது என் மாமிச கண்களுக்கு தென்படவில்லை என்பதாகும். பின்னாக போனாலும் அவரை காணேன். இடதுபுறத்தில் அவர் கிரியை செய்தும் அவரை காணேன். இடதுபுறத்தில் இருக்க வேலை செய்கிறார், ஆனால் நான் பார்க்க முடியல. வலதுபுறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு ஒளித்திருக்கிறார். ஆனாலும் நான் போகும் வழி அவர் அறிவார். அவர் என்னை சோதித்தபின் நான் பொன்னாக விளங்குவேன். யோபு இருபத்தி மூணு எட்டிலிருந்து பத்து வரை சொன்னானா இல்லையா? அனுபவித்து சொன்னான். ஆண்டவர் தம்முடனே கூடவே இருப்பதை அறிக்கை செய்து கொண்டேதான் வருகிறான் யோபு. அவனுக்கு என்ன சங்கீதம் படித்தானா வேறு என்ன இருந்தது? யோபு தான் முதல் புத்தகம். ஏன் இப்படி நடந்தது தெரியவில்லை. ஏன் ஒரே நாள் இவ்வளவு எடுக்கப்பட்டது தெரியவில்லை. அவருக்கு முன்பாக என் நியாயங்களை எடுத்து வைப்பேன் என்கிறான். அதாவது தன்னை பார்த்து கொண்டிருக்கிறார், கவனிக்கிறார் என்பதில் அவனுக்கு சந்தேகமே இல்லை. இவையெல்லாம் நமக்கு திருஷ்டாந்தங்களாக எழுதப்பட்டுள்ளது. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு தான் இருக்கிறார் என்பது எவ்வளவும் சந்தேகம் வரக்கூடாது உங்களுக்கு. அத்தனை பாடுகள் வழியாக போனாலும் தாவீது சொல்வதை பாருங்கள். கர்த்தரை எப்போது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. சங்கீதம் பதினாறு எட்டு. தாவீது கர்த்தர் முன்பாகத்தானே வைத்தான், அவர் ஏன் வலப்பக்கம் போனார்? எந்த பக்கத்தில் பிரச்சனையோ அங்கே நிற்பார். உங்களுக்கு எந்த பக்கத்தில் பிரச்சனையோ உங்களுக்கு தெரியாது, அங்கே அவர் நிற்பார். யாத்திராகமம் பதினாலு இருபதில் இஸ்ரவேலர்கள் முன்னாக பகல் இஸ்ரவேலர்களுக்காக முன்பாக கர்த்தர் போகிறார். எப்படி? பகலிலே மேகஸ்தம்பமாக, இரவிலே அக்கினி ஸ்தம்பமாக நடத்தினார். இது யாவரும் அறிந்ததே. கடலுக்கு வரும் பொழுது கடலின் மத்தியிலே வந்து நின்றார். எப்படி நின்றார்? எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலின் சேனையும் ரா முழுவதும் ஒன்றோடு ஒன்று சேராதபடி அவைகள் நடுவில் வந்தது அந்த மேகம். எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமுமாயிருந்தது, இஸ்ரவேலுக்கு அது இரவை வெளிச்சமாக்கிற்று. கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். ஒரே மேகம், பேக் சைடு இருட்டு, ஃப்ரண்ட் சைடு வெளிச்சம்.
இப்படித்தாங்க உங்களோடு இருக்கிறார். அதனால் தான் ஒவ்வொரு செய்தியிலும் அவரோடு பேசுங்கள், பழகுங்கள் என்று உற்சாகப்படுத்துகிறேன். சேனைகளின் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் மனப்பாடம் பண்ணி சொன்னால் மட்டும் போதாது, அறிக்கை செய்து போன உங்களோடு இருப்பவரை நீங்கள் எப்படி நடத்துகிறீர்கள்? அவர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. நீங்கள் அவரோடு பேச வேண்டும், அவரோடு பழக வேண்டும், அவரோடு நெருங்க வேண்டும். அவரோடு நெருங்க வேண்டுமானால் உலகத்தையும் உலகத்தின் வழக்கத்தையெல்லாம் கைவிட வேண்டும். நேரமில்லை நேரமில்லை என்று சொல்லக்கூடாது. வேதத்தை வாசியுங்கள், அது அவரோடு நெருங்குவது. அவரை போற்றி பாடுங்கள், நெருங்குவது. ஸ்தோத்திரம் பண்ணுங்கள், நெருங்குவது. துதியுங்கள், நெருங்குவது. ஜெபியுங்கள், நெருங்குவது. ஏதாவது ஒன்று இதை செய்து கொண்டே இருங்கள், நீங்கள் அவரோடு இருக்கிறீர்கள். உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். தனியாக நடந்து போய் கொண்டிருந்தால் அவரோடு பேசுங்கள். வருங்காரியத்தை குறித்து ஆலோசனை கேளுங்கள். வழியை காண்பிக்க சொல்லுங்கள். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலிலே மகத்துவமான, கேட்டால் தான் செய்வார். ஏசாயா இருபத்தெட்டு இருபத்தொம்போது. இதற்கு சாட்சி ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் எட்டிலிருந்து இருபத்தி மூணு வரை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இது சீரியா ராஜா இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவதற்கு அவன் பிளான் பண்ணி கொண்டே இருந்தான். எந்த ஸ்தலத்தில் பாளையம் இறங்குவது என்று. அது எப்படியோ அவங்களுக்கு தெரிஞ்சு அவன் தப்பித்துக் கொள்கிறார்கள். மறுபடியும் பிளான் பண்ணுவா, மறுபடியும் தப்பித்துக் கொள்வார்கள். இது யாரோ நம்ம நாட்டிலிருந்து அவனுக்கு போய் சொல்கிறாங்க, இல்லைன்னா எப்படி யார் என்று கேட்கிறான். அவருக்கு அவர் சொல்கிறார், இங்கெல்லாம் இந்த யாரும் போய் சொல்லலை, அங்கேயே ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறான் எலிசா, அவனுக்கு இதெல்லாம் நம்ம போடுற பிளானெல்லாம் தெரியும், அவன் சொல்லிடுறான், கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்று. கேட்டீர்களா? அந்த ஒரு தீர்க்கதரிசியை, ஒரு மனுஷனை பிடிப்பதற்கு சீரிய இராணுவத்தையே அனுப்புனான். அந்த இராணுவம் வந்து எலிசா இருக்கக்கூடிய மலையை சுற்றி வளைத்து கொண்டது. அவர் மேலே இருக்கிறான். காலையிலே வந்து பார்த்ததும் மலையை சுற்றி இராணுவம். அவருடைய ஊழியக்காரன் கேயாசி வெளியே வந்து பார்த்துட்டு, ஐயோ இது என்ன இவ்வளவு இராணுவம் வந்து வளைந்து கொண்டதே, இராணுவமே வந்து இருக்கிறதே, சீரிய இராணுவமே வந்து விட்டதே, நாம் என்ன செய்கிறது என்று அவன் பதபதைக்கிறான். போய் சொல்லுகிறான், இப்படி இராணுவம் வளைத்து கொண்டதே என்று. அதற்கு அவன் எலிசா சொல்லுகிறான், அவனுக்கு தெரியும், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிற பார்க்கல் நம்மோடு இருக்கிற அதிகம் என்றான். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும். அவருக்கு சந்தேகமே கிடையாது, இந்த கேயாசு பார்க்கணுமே. உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரர் கண்களை திறந்தார். இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறது. அவன் கண்டான். யார் கண்டது? கேயாஸ் கண்டான். அவனுக்கு பிரத்யட்சமாக ஆண்டவர் இவன் கேட்டான், கண்களை திறந்தருளும் கண்களை திறந்தனும் பார்த்தான். எலிசாவுக்கு தெரியும் தன்னை சுற்றி சேனைகளின் கர்த்தர் இருக்கிறார் என்று. அப்படி உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். என்னை சுற்றிலும் எப்பொழுது இருக்கிறார், என் பிள்ளைகளை சுற்றி இருக்கிறார், என் குடும்பத்தை சுற்றி இருக்கிறார் என்று. அவர் இருந்தால் சகலமும் நன்மைக்கு ஏதுவாகத்தான் நடக்கும். அவர் இருந்தால் புயல் வராது, துன்பம் வராது, சோதனை வராது என்று இல்லவே இல்லை. அவர் படகில் இருந்தாலும் வரும், ஆனால் பார்த்து கொள்வார். எங்கிருந்தாலும் சந்திக்க வேண்டியது சந்திக்கும். அது உங்களை உருவ ஊன்ற கட்டுவதற்காக வரக்கூடிய காரியங்கள். அப்படி சேனைகளின் கர்த்தர் அவனோடு இருந்ததை கேயாசு பார்த்தான். ஒரு வேலைக்காரனுக்கு காட்ட சொன்னான். அவர் உங்களோடு இருக்கிறார். இது தேவனின் ஆலோசனை தான், தேவ செயல்தான் என்பது உங்கள் மூலம் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அது உங்களுக்கு தெரியும். உங்கள் ஞானம் எவ்வளவு என்பது உங்களுக்கு தெரியும். நீங்கள் பேசினால் தேவ ஞானம் விளங்கும். அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்துக்கு பேதுரு பேசுகிறானே, மூவாயிரம் ஐயாயிரம் ரட்சிக்கப்பட்டார்களே, இவனுக்கு எங்கிருந்து வந்தது ஞானம்? இவன் இயேசுவோடு இருந்தவன். இப்பொழுது இயேசு ஆவியாக இவனோடு இருக்கிறார். அப்படி வெளிப்படுங்க. இதுவரை இல்லாத காரியங்கள் ஞானமாக பேசுவீர்கள், ஞானமாக நடப்பீர்கள், பொறுமையாக இருப்பீர்கள். ஏன் என்பது மற்றவர்களுக்கு புரியும், உங்களுக்கும் தெரியும். கர்த்தர் என்னோடு இருக்கிறார். நான் பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யாரோடு ஆர்கியூ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவரோடும் சண்டை போடாதீர்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். யார் எதிர்த்து பேசினால் அமர்ந்து விடுங்கள், அமைதியாகி விடுங்கள். ஆட்டோக்காரன் எதிர்த்து பேசுகிறானா, மேலே கேட்குறானா, அமைதியாக இருங்க. முடிஞ்சா கொடுங்க, முடியலன்னா அமைதியாக இருங்க. ஆர்கியூமெண்ட்டே இருக்கக்கூடாது, சண்டையே போடக்கூடாது. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நம்மால் தனித்து இயங்க முடியாதுங்க. யோவான் பதினைந்து ஐந்து. உங்கள் பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் வெளியே போகிறார்கள், படிக்க போகிறார்கள், வேலை செய்ய போகிறார்கள், பயப்படாதீர்கள். அவர்களை சுற்றி அக்கினி வேலி உண்டு. எந்த பொல்லாத கண்ணும் வேண்டாத செயலும் அவளை தொட முடியாது. ஆனால் இதை அங்கீகரிக்கும் வகையில் நீங்கள் அதிகாலையில் என்னையும் என் பிள்ளையும் என் குடும்பத்தை சுற்றி அக்கினி வேலி எடுத்து பாதுகாக்கிறீரே, நன்றி அப்பா. ஆலோசனை தருகிறீரே, நன்றி அப்பா. காரியம் வாய்க்க செய்கிறீரே, நன்றி அப்பா. போஷிக்கிறீரே, நன்றி அப்பா என்று ஸ்துதி ஸ்தோத்திரம் பலி ஏறெடுத்திருக்க வேண்டும். அதாவது அவர் மகிமையின் பாதுகாப்பை நீங்கள் அங்கீகரித்திருக்க வேண்டும். நீங்கள் அங்கீகரிக்கும் போது மட்டும்தான் அந்த மகிமை வெளிப்படும். அந்த மகிமையின் பாதுகாப்பை நீங்கள் அங்கீகரித்திருக்கலாம் என்பதை நீங்களே சோதித்து பாருங்கள். எலிசா செய்தான் அல்லவா? அப்படி இரவு படுக்கும் முன் நன்றி செலுத்த அனைத்தையும் இயேசுவின் இரத்த கோட்டைக்குள் வைக்கிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுக்க வேண்டும். அவர் உங்களோடு இருக்கிறார் என்பதை ஒவ்வொரு காரியத்தில் நீங்கள் அங்கீகரித்து கொண்டே வரும் பொழுது அந்த மகிமை, அந்த வல்லமை உங்கள் மூலமாக வெளிப்படும், உங்களிலிருந்து வெளிப்படும், உங்களுக்காக வெளிப்படும். இப்படி ஒரு மகிமையை அங்கீகரிக்காமல், அவரை கனப்படுத்தாமல் நீங்கள் தனியாகவே தான் இருக்கிறேன் என்று முறுமுறுத்து கொண்டிருந்தால் அவர் இருப்பார், மகிமை வெளிப்படாது, மகிமை வெளிப்படாது. அத்தனை பேர் இருக்கும் மத்தியில் பனிரெண்டு வருஷமாக பெரும்பாலும் ஒரு ஸ்திரீ வந்து அவருடைய வஸ்திர தொங்கலைத்தான் தொட்டாள், சுகமானாள். ஆண்டவர் கேட்டார், என்னை யார் ஒருத்தர் தொட்டது உண்டு என்று. இத்தனை பேர் நெருக்கி நிற்கிறார். பேதுரு கேட்கிறார், இவ்வளவு நெருக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, என்னை தொட்டது யாருன்னு கேட்குறீங்களே. இல்லை, என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு போனது. அப்படி அவரை தொட வேண்டும். நாம் ஜெபத்தினாலும் வயது வசிப்பினாலும் அறிக்கையினாலும் அமைதியாக இருப்பதனாலும் பொறுத்து கொள்வதனாலும் அவரை தொட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அவர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. சரியான நேரத்தில் நடத்துவார், சரியான பாதுகாப்பு கொடுப்பார். சவுலை சவுல் துரத்துகிறான், படையை வைத்து கொண்டு துரத்துகிறான் ஒரு சிங்கிள் மேன் தாவீதை. தொட முடிந்ததா? கடைசி வரையிலும் அவனை தொடவே விடவில்லையே. எது பாதுகாத்தது? மகிமை, தேவ மகிமை. சவுல் நினைத்தானே, நான் தனியாக இல்லை என்று. நீர் என்னோடு எங்கே போனாலும் இருக்கிறேன், மேலே போனால் இருக்கிறேன், ஆகாயத்துக்கு போனால் இருக்கிறேன், கீழே படுக்க போட்டால் இருக்கிறேன். அந்த ஒரு விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும். ஒருவனும் தொட முடியாது உங்களை, உங்கள் குடும்பத்தை தொட முடியாது, உங்கள் பிஸ்னஸை தொட முடியாது. செய்து பாருங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது நீங்காத பிரசன்னம், மாறாத வல்லமை, தயவு, கிருபை எங்களுடனே இருந்து பாதுகாத்து வழிநடத்தி காரியம் வாய்க்க செய்து சாட்சியாய் நிறுத்துவதற்கு ஸ்தோத்திரம். நாங்கள் இதை உணர்ந்தவர்களாய் உம்மோடு எப்போது உறவில் இணைப்பில் இருக்க விரும்புகிறோம். உதவி செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, சேனைகளின் கர்த்தர் என்னோடு இருப்பதால் நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன், ஒரு மதிலை தாண்டுவேன். நான் இருளில் அமர்ந்தாலும் என்னை சுற்றி கர்த்தரே வெளிச்சமாயிருப்பார். ஆமேன். ஹல்லேலூயா.